Tamil Bucket சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. 90ஸ்ல இருக்கக்கூடிய சில பாடல்கள் இப்போ வரைக்கும் நிறைய பேர் கேட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷனும் சரி, நிறைய ரியாலிட்டி ஷோலையும் நிறைய ஸ்டேஜ் ஷோலையும் அந்த பாடல்கள் பாடுவாங்க. அதில் ஒரு முக்கியமான பாட்டு தான் வந்து திருடா திருடா படத்துல நம்ம பிரசாந்த் நடிச்சிருப்பாரு, மணிரத்னம் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு சோலோ சாங் தான் வந்துட்டு கொஞ்சம் நிலவு. இந்த பாட்டு கண்டிப்பா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அந்த பாட்டுல வந்து நடனம் ஆடினவங்க தான் வந்துட்டு அனு அகர்வால். அனு அகர்வால் அந்த படத்துலயும் செம்ம கிளாமரா சூப்பரா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்க நடிப்பும் அவ்வளோ ஒரு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அனு அகர்வால் இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சமீபத்தில் அவங்க ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல சிக்கி கோமா நிலையில இருக்காங்களாம். அதுக்கான முக்கியமான காரணம் நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்களோட கார் ஓட்டின டிரைவர் வந்து தண்ணி அடிச்சுட்டு கார் ஓட்டியிருந்தாராம். ஸோ அனு அகர்வால் வந்து கல்யாணம் எல்லாம் எதுவுமே பண்ணிக்கல, தனியார் தான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற டைம்ல அவங்க வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய பணிப்பெண்களும் சரி, அங்கே அவங்க வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய டிரைவர்ஸும் சரி, அவங்கள மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலியை அவ்வளோ அன்பாக வந்து கவனிப்பாங்களா. அவங்க ஃபேமிலிக்கு என்னென்ன தேவையோ படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே பண்ணுவாங்களா. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த டிரைவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, தண்ணி அடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லாமையே அவங்க கிட்ட அதை மறைச்சே வந்து கார் ஓட்டியிருக்காரு. ஸோ ஓட்டிட்டு அவங்க வந்து இரவு நேரம் அந்த பயணம் இருந்ததால அவங்க வந்து தூங்கிட்டாங்களாம் கார்ல. ஸோ தூங்கின போது இந்த டிரைவர் என்ன பண்ணியிருக்காரு, பயங்கர வேகமாக ஸ்பீடாக போயிட்டு வண்டியை வந்து இடிச்சிருக்காரு. ரொம்ப அது ஒரு பெரிய மேஜர் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த டிரைவர் வந்து இப்போ தப்பிச்சிட்டாரு. பட் இருந்தாலும் அனு அகர்வாலுக்கு வந்து அந்த அதிர்ச்சியிலையும் அந்த ஆக்சிடென்ட் ஆன இதில் வந்து அவங்க கோமா நிலைக்கு போயிருக்காங்க. நம்ம வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய டிரைவர்ஸாக இருந்தாலும் சரி, பொதுவாக ஓட்டக்கூடிய வாகனங்களாக இருந்தாலும் சரி, உங்களை மட்டும் அதை பாதிக்காது, அந்த வாகனத்துல பயணிக்கிறவங்களையும் பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு உதாரணம் தான் இப்போ அனு அகர்வால் வந்து நடந்த இந்த இன்சிடென்ட்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வண்டி ஓட்டும் போது தயவு செஞ்சு உங்கள் டிரைவர்ஸ் வந்து நல்ல நிலைமையில இருக்காங்களா, அவங்க தூக்கத்தில் இருக்காங்களா, இல்லை தண்ணி அடிச்சிருக்காங்களா என்னன்னு கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக சொல்ல போனால் இந்த அரசு பேருந்துங்கள்லாம் ஓட்டுறாங்கல்ல, பெரிய பெரிய பஸ் எல்லாம் ப்ரைவேட்ல வந்து ஓட்டுறாங்கல்ல, அந்த டிரைவர்ஸும் தயவு செஞ்சு கவனமாக இருந்துக்கோங்க. தண்ணி அடிக்காம நீங்கள் வந்து வண்டி ஓட்டுங்க. இதுதான் ரொம்ப முக்கியமாக ரொம்ப ப்ளீஸிங்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. Tamil Bucket சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட செய்தி உங்களுக்கு உடனுக்குடன் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.